தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்ததுதான் நிலைக்கும், கொடுத்ததுதான் நிலைக்கும். தர்மம், தர்மம் தலை காக்கும். தர்மம் என்பதற்கு பல தமிழில் சொற்கள் இருக்கிறது. ஈதல், திருவள்ளுவர் ஈதல் என்று சொல்வார். தம்மம் என்று கௌதம புத்தர் சொல்லுவார். புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. இதில் தம்மம் என்பது தர்மம்தான். கொடை என்று சொல்வார்கள். கொடை கொடுத்தான் வள்ளல், கடையேழு வள்ளல், முதல் ஏழு வள்ளல் என்று சொல்வார்கள். அவர்களெல்லாம் அள்ளி தருபவர்கள்தான். பிரதிபலன் எதிர்பார்க்காமல் கொடுப்பதுதான் கொடை அல்லது தர்மம். எதிர்பார்த்து கொடுப்பது வேறு, அது பலன் கருதி கொடுப்பது தர்மம் அல்ல. எதையோ வேண்டி அது கொடுப்பது. அதை ஏன் தர்மம் தலை காக்கும் என்கிறார்கள் என்றால், தலைப்பாகை போல. எப்படி நமக்கு ஒரு ஆபத்து வந்தால் அந்த தலை மீது ஒரு பாகை விழுந்தால் அந்த பாகையானது கீழே ஓடிவிடும், விழுந்துவிடும். அப்படித்தான் சொல்வார்கள். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு என்பார்கள். அங்கே நிலைப்பது நிற்பது தர்மம்தான். தலைக்கு ஆபத்து வராது. கொடை, வள்ளல், ஈதல், தானம் என்றும் ஒன்று இருக்கிறது. தர்ம தானம், தண்டம் என்றும் சொல்வார்கள். தானம், தானம் கொடுப்பது தன்னிடம் இருப்பதை பிறருக்கு கொடுப்பதுதான் தானம். அது ஆள் பார்த்து கூட கொடுப்பார்கள் தானம், எல்லாருக்கும் கொடுக்க மாட்டார்கள். நமக்கு யாராவது உதவி செய்வாங்க என்றால் அவர்களுக்கு ஏதாவது தானமாக கொடுப்பார்கள். பல தானம் இருக்கிறது. அன்னதானம் இருக்கிறது, இரத்த தானம் இருக்கிறது, உறுப்பு தானம் இருக்கிறது. இப்படி பல வகை இந்த தானம் இருக்கிறது. எனவே நாம் எதை செய்ய வேண்டும் என்பது நம் கையில் இருக்கிறது. நம் எண்ணப்படி நாம் செய்யலாம். இதில் எந்த பாகுபாடும் வேண்டாம் என்பதுதான். தர்மம் தலை காக்கும் என்பதன் பொருள் பல வகையாக நான் உங்களுக்கு விளக்கியுள்ளேன். தர்மம் செய்யுங்கள். உங்களிடம் இருப்பதற்கு அதிகமாக இருக்கக்கூடியவற்றை நீங்கள் பிறருக்கு உதவுங்கள் என்பதுதான் கருத்து. அதற்காக பிச்சைக்காரர்களுக்கு கொடுப்பது அல்ல, அது ஊக்குவிப்பதாக மாறிவிடும். எனவே வேறு ஒரு பழமொழியும் சொல்வார்கள், பாத்திரம் அறிந்து பிச்சையிடு என்பார்கள். ஏற்கனவே அந்த பாத்திரத்தில் ஏதாவது இருந்தால் சில பேர் காசை வைத்துக்கொண்டு பணத்தை வைத்துக்கொண்டு அதை தட்டி தட்டி கேட்பார்கள். அப்படி அல்ல, பாத்திரம் அறிந்து பிச்சையிடு என்பது ஒரு சொல்லாடல் இருக்கிறது. அதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். இதை நாம் கொடுக்கலாமா வேண்டாமா என்பது நாம் தான் செய்ய வேண்டும் என்பதுதான். தானம் தர்மம், தம்மம் கொடுத்தல், கொடை என்று பல சொல்லாடல் இருந்தாலும் குறிப்பது ஒன்றுதான், அதனுடைய பொருள் ஒன்றுதான். எனவே நாம் எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு அதை நாம் செய்ய வேண்டும் என்பதுதான் கருத்து. உதவுங்கள், எல்லோருக்கும் உதவுங்கள், நீங்களே முன் வந்து உதவுங்கள், அது உயிர் காக்கும். அப்படித்தான் இரத்த தானம் நடக்கிறது. ஐயோ உயிர் போய்விடும் என்பதற்காக வரும்பொழுது எனக்கு இரத்தம் வேண்டும் என்று கேட்கிறார்கள், இரத்தத்தை கொடுத்து விடுகிறார்கள். கூடியவர்களை உறுப்பு தானம் செய்கிறார்கள். இதெல்லாம் நாமே முன் வந்து செய்வது. வேறு சிலர் அந்த உடலையே தானமாக கொடுத்து விடுகிறார்கள் மருத்துவ பரிசோதனைக்காக. இல்லை என்றால் மருத்துவர்கள் எங்கிருந்து வருவார்கள்? பிணம் வேண்டும். அப்படித்தான் இறந்தவர்களுடைய பிணத்தை அந்த தானமாக கொடுத்து விடுவார்கள். அதுபோல் பலர் பதிவும் செய்துள்ளார்கள். கண் தானம், கண் தானம் பலர் தன்னுடைய இறப்பதற்கு முன்பு கண்ணை கொடுத்து விடுகிறார்கள். அந்த கண்ணை எடுத்து அதில் இருக்கக்கூடிய அந்த பிரெயின் செல்ஸு அல்லது ஐஸில் இருக்கக்கூடிய செல்ஸ் அதை பிரித்து மற்றவர்களுக்கு கொடுத்து விடுகிறார்கள். என்னுடைய நண்பர் கூட அப்படி 2 முறை அந்த கண்ணு அந்த செல்லை எடுத்துக்கொண்டு பயன்படுத்தி பார்வை வந்துவிடும். பார்வை போகும் பொழுது இது போல வைத்து அவர்கள் செய்வார்கள். இதெல்லாம் நான் நேரிலே சங்கர நேத்ராலயா ஹாஸ்பிட்டலில் பார்த்திருக்கிறேன்.